பொரியல் செய்ய போறோங்க. இந்த பொரியல் வந்து ரொம்ப இருக்கிறேன். இந்த காயை வந்து இந்த தண்ணியில சேர்த்துடுறேங்க. வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கிறேங்க. பீக்கங்காயில செய்யலாங்க. நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க. அடுத்ததா ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா புடலங்காய் வச்சு சூப்பரா வந்து முட்டை போட்டு பொரியல் செய்ய போறோங்க. இந்த பொரியல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடாய் வச்சுட்டாங்க. தண்ணி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சுட்டாங்க. புடலங்காய் வந்து தோலெல்லாம் பாத்தீங்கன்னா லைட்டா வந்து சீவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த காயை வந்து இந்த தண்ணியில சேர்த்துறேங்க. கூடவே உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்காங்க. சேர்த்து காய் வந்து நல்லா வந்து வேகட்டோங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பாத்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அது சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் பாத்தீங்கன்னா நல்லா வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டாங்க. நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து வதங்கியாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமா வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டாங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். காயும் பாத்தீங்கன்னா சூப்பரா வெந்துச்சு. காயை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு இதுல வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் வதங்கியாச்சுங்க. காய் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த காயை வந்து பாத்தீங்கன்னா இந்த மசாலாவோட சேர்த்துடுறாங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னுமே பாத்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலங்க. இந்த மசாலாக்கு காய் வேக வைக்க போட்டு கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்துருந்தேன். சிட்டி உப்பு என்னடா? இப்ப பாத்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. சால்ட் தான் சேர்த்துக்க போறேன். கல் உப்பு சேர்த்தா அந்த அளவுக்கு வந்து கரையாது. அதனால வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காயில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். இந்த தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து வத்தி வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்க போறோம்.
சேர்த்துக்க போறாங்க. முட்டை பாத்தீங்கன்னா நான் அஞ்சு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொரியல் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா பீக்கங்காயில செய்யலாங்க, புடலங்காயில செய்யலாம். இதுக்கப்புறமா உருளைக்கிழங்குல கூட இது போல செஞ்சா வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எந்த காய் விருப்பமா இருக்குதோ அந்த காயில வந்து செய்யலாங்க. முட்டை சேர்த்துட்டு நல்லா வந்து லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. முட்டை வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துச்சுன்னா முட்டை பீக்கங்காய் பொரியல் வந்து ரெடிங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு முட்டை சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை விருப்பமா இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். முட்டை வந்து சேர்த்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொடி மாஸ் மாதிரி கிடைக்குங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா வந்து முட்டை வந்து பெரிய பெரிய பீஸா கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமா இருக்குதோ நீங்க அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து சூப்பரா வந்து வந்துருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா முட்டை சேர்க்காத செய்யணும்னா முட்டைக்கு பதிலா நீங்க தேங்காய் கூட போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட கொஞ்சமா சீரகம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி சேர்க்காம இதுலயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே அதுவும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம பாத்தீங்கன்னா எப்பயுமே நான்வெஜ் தான் சாப்பிடுவோம், உங்களுக்கே தெரியுங்க. அதனால பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு முட்டை சேர்த்துட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சமா கம்மியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால கொஞ்சமா மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து முட்டை வந்து கோல்டன் கலர்ல வரணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அங்க அவ்வளவுதான்ப்பா. லாஸ்டா எனக்கு முடிஞ்ச செக்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. லாஸ்டா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தா முட்டை புடலங்காய் பொரியல் வந்து ரெடிங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போல உங்க வீட்டுல சமைச்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க.
இந்த pudulangaum muttai poriyal video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம Samayal sei சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.